ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர நம்ம வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைஞ்சிருந்தா செல்வ வளம் பெருகுங்கிறது ஐதீகம் அந்த வீடுகளிலெல்லாம் சந்தோஷமாக மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணுவா ஒரு சமயம் ஏழ்மையை சொல்லி புலம்பின ஒரு பக்தருக்கு மகா பெரியவா சில உபதேசங்களை பண்ணினார் அந்த உபதேசங்களோட தொகுப்பு தான் இந்த பதிவு சுவாமிக்கு வழக்கை ஏற்றி வச்சிருக்கிற வீடுகள்லாம் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும் அதனால் கார்த்தாலை சாயங்காலம் ரெண்டு வேளையும் பூஜை அறையில் வளர்கேற்றணும் தினமும் துளசி மாடத்துக்கு ஜலம் விட்டு கோலம் போட்டு விளக்கேத்தி மூணு தடவை பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணணும் செவ்வா வெள்ளிக்கிழமைகளில் அஞ்சு முகம் வளர்க்கேத்துறது ரொம்ப விசேஷம் வெளிச்சம் நிறைஞ்சிருக்கிற வீடுகளில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைஞ்சிருக்கும் விடிகாலம்புற நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம்னு பேர் அப்போ படுக்கையிலேருந்து எழுந்துடணும் முதல்ல சிரமமாக தான் இருக்கும் ஆனால் கொஞ்ச நாளில் பழகிடும் இப்படி செய்யறதுனால ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அந்த நேரத்தில் தான் தேவர்களும் முன்னோர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் வருவா அப்போ முழிச்சின் இருந்து மனசால அவளை வழிபட்டா அவள் சந்தோஷப்பட்டு நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்வா வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் விஷ்ணுவோட அம்சமாக நெல்லி மரம் இருக்கிறதுனால நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் பண்ணுறா நெல்லி மரம் லக்ஷ்மி குபேரருக்கு உரிய மரமாகவும் இருக்குது நெல்லி மரம் இருக்கிற வீட்டில் தெய்வீக அருள் நிறைஞ்சிருக்கும் எந்த விதமான தீய சக்திகளும் உள்ளே வர முடியாது கல் உப்பை தரையில் சிந்தக்கூடாது வெத்தலையை தரையில் வைக்கக்கூடாது முக்கியமாக குழந்தைகளை சனியெண்ண தொடப்பட்டுன்னெல்லாம் திட்டக்கூடாது ஒரு தடவை காஞ்சி மடத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு தொண்டர் தன்னோட பொண்ணை தொடப்பக்கட்டை இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டார் பெரியவா உன் பொண்ணோட பேர் என்னன்னு கேட்டார் அந்த தொண்டர் லக்ஷ்மின்னர் லக்ஷ்மின்னு அழகாக பேர் வச்சுட்டு தொடப்பக்கட்டை நான் கூப்பிடுவேன் இனிமேல் அந்த தப்பை பண்ணாத அப்படின்னு கண்டிச்சார் அதனால் நல்ல சப்தங்கள் வீட்டில் ஒழிக்கணும் சந்தியா காலத்தில் விஷ்ணு சகசிரநாம பாராயணம் பண்ணணும் இதையெல்லாம் தொடர்ந்து செஞ்சுப்பார் அதுக்கப்புறம் இப்போ சொன்னியே வறுமை எல்லாம் அதெல்லாம் இருக்காது சௌக்கியமாக இருப்பேனர் நாம்ளும் கடைப்பிடிப்போம் ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம் ஹரஹர சங்கர ஜெய் சங்கர காஞ்சி சங்கர காமகோட்டி சங்கர